என்னடா மதம், அந்த பக்கம் போங்கப்பா, இந்த மாதிரி தொகுப்பாளினி மணிமேகலை நான் அவங்களுடைய கணவர் செஞ்ச விஷயத்தை பார்த்து இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வாழ்த்துறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ தமிழ் சின்னத்திரையில் ரசிகர்களுக்கு பிடித்தமான நிறையவே தொகுப்பாளினிகள் இருக்கிறாங்க. அப்படி கடந்த பல வருடங்களாக தொகுப்பாளினியாக இருந்து ரசிகர்களால் கொண்டாடப்படுற பிரபலமாக இருக்கிறவங்க தான் மணிமேகலை. சன் மியூசிக் டிவியில் முதன்முறையாக தன்னுடைய சின்னத்திரை பயணத்தை ஆரம்பித்தவங்க சன் டிவி நிகழ்ச்சி பக்கமும் வந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு பாடலில் ஒருத்தவரை பார்த்து அவங்க மேலே காதல் வசப்பட அவரையே வீட்டையும் எதிர்த்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க மணிமேகலை. ஸோ அதாவது அதுதான் ஹுசைன். ஸோ மணிமேகலை ஹுசைனை காதலித்து திருமணம் செஞ்ச கையோட விஜய் டிவி பக்கமும் வந்தாங்க. நிறைய நிகழ்ச்சிகளில் போட்டியாளராகவும் தொகுப்பாளினியாகவும் வந்து கலக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா குக் வித் கோமாளி ஒரு சீசனில் அவங்க தொகுத்து வழங்கினப்போ அங்கே பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும் இடையில பிரச்சனை ஏற்பட மணிமேகலை பார்த்தீங்கன்னா விஜய் டிவியை குவிட் பண்ணிட்டு ஜீ தமிழ் பக்கம் போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் சிங்கிள் பசங்க அப்படிங்கிற ஷோவை தொகுத்து வழங்குறாங்க. மணிமேகலை ஹிந்து, அவங்களுடைய கணவர் முஸ்லீம் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா மணிமேகலை வீட்டை அவங்களுடைய காதலுக்கு ஒத்துக்கலை. ஆனால் மதத்தை தாண்டி காதல் பெருசு அப்படிங்கிறத இந்த ஜோடி நிரூபிச்சிருக்கிறாங்க. அவங்க இப்போ செஞ்சுட்டு வர காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்னால பாராட்டப்படுது. ஸோ அந்த வகையில் மணிமேகலை ஹுசைன் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரினுடைய தெய்வங்களையுமே கும்பிட்டுட்டு வந்த நிலையில் ஹுசைன் இப்போ சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறாரு. அதை பார்த்த ரசிகர்கள் மதங்களை கடந்த காதல் இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரையுமே பயங்கரமாக பாராட்டிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.